சிறுவனின் கையை குதறிய தெருநாய் கோயம்பேடு அருகே அதிர்ச்சி சம்பவம். குப்பை போட சென்ற சிறுவனை குதறிய தெருநாய் கையில் சிதைந்து போன சதை. கோயம்பேடு அடுத்த நெற்குன்றத்தில் குப்பை போட சென்ற 10 வயது சிறுவனை தெருநாய் கையை குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் பால்வாடி 2வது தெருவை சேர்ந்த தம்பதி வீரமுத்து மற்றும் செல்வி. இவர்களது மகன் கேசவன் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கூலி வேலை செய்யும் இவரும் இவரது மனைவியும் வழக்கம் போல் வேலைக்கு சென்று விட்டனர். அப்போது வீட்டில் இருந்த சிறுவன் குப்பையை போட்டுவிட்டு வருவதற்காக தெருவில் இருந்த குப்பை தொட்டிக்கு நடந்து சென்றுள்ளார். சிறுவன் குப்பையை போடும்போது அதை அவரிடமிருந்து கவ்வி பறிக்க நினைத்த தெருநாய் ஒன்று சிறுவனின் கையை கடித்து குதறியது. இதில் சிறுவனின் கையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அவர் வீட்டுக்கு ஓடியுள்ளார். சிறுவனை கண்ட வீட்டின் உரிமையாளர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். தற்போது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிறுவனுக்கு கையில் தையல் போட முடியாத அளவுக்கு பெரும் காயம் ஏற்பட்டுள்ளதால் தொடையிலிருந்து சதையை எடுத்து பொருத்த வேண்டும் என தெரிவித்துள்ளனர். கையில் ரணம் ஆறாததால் பணம் சரியான பிறகு அறுவை சிகிச்சை செய்யப்படும் என மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர். இதனால் கூலி வேலை செய்யும் அவரது பெற்றோர் செய்வதறியாது தவிர்த்து வருகின்றனர். வேலைக்கு செல்ல முடியாமல் மகனுக்கு மருத்துவ செலவும் செய்ய முடியாமல் தவிக்கும் அவர்களுக்கு மாநகராட்சி தரப்பிலிருந்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதே சமயம் தங்கள் பகுதியில் உள்ள தெருநாய்களை பிடித்து செல்ல வேண்டும் என நெற்குன்றம் பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னையில் சிறுவர்களையும் குழந்தைகளையும் நாய்கள் கடிக்கும் சம்பவம் கடந்த சில மாதங்களாக அதிகரித்துள்ள நிலையில் தற்போது சிறுவன் ஒருவனின் கையை தெருநாய் குதறிய சம்பவம் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
போச்சு. அந்த இடத்துல பிடுங்கிட்டு வந்துருச்சு. இப்படி அப்படியே இப்படி கவ்விருச்சு. கவ்வுன உடனே இந்த சதையை துண்டாக எடுத்துருச்சு. இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. சீரியஸாக இருக்குன்னு சீரியஸ் வார்டில் அனுப்பி வச்சுருந்தாங்க. இப்போ தான் வார்டுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. இன்றைக்கோட 3-4 நாள் ஆச்சு.
என்ன சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலில் தையல்?
ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கலாமா, இருங்க, உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் உங்கள் அவசரத்துக்கெல்லாம் பார்க்க முடியாதும்மா, பொறுமையாக பார்த்து நல்லபடியாக அனுப்பி வைக்கிறோம்.
இல்லை, குழந்தைக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க?
தையல் போட முடியாது, சதையும் அறுத்து போட முடியாது, அது பொறுமையாக பார்த்து நாங்கள் சொல்கிறோம்மான்னு சொன்னாங்க.
அவ்வளோ பெருசாக அடிபட்டுதா?
ஆமாம், சதை இப்படி வந்துருச்சு.
ஓ ஆ.
சதை வந்ததுனால.